எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Mahindra Yuvo Tech five seven five டிஐங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra five seven five D I Tech Plus இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. டியூவல் ஆக்டிவ் பம்புங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. இண்டிபெண்டன்ட் பிடிஓ எல்லாமே ஆப்ஷன் இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு தொண்ணூறு பைசா இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் ஒரு தொண்ணூறு பைசா இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. வண்டி அப்படியே பார்க்கறது உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு சேரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபர் உங்களுக்கு மிக ஈஸியாக பண்ணிக்க முடியும். வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஷோரூம் கண்டிஷனுங்க. ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் நூற்றி எண்பது ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. அந்தளவுக்கு உங்களுக்கு தெளிவான வண்டிங்க. புக்கு கண்டிஷனு, இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு கரூர் மாவட்டம் முஸ் முசிறியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் சொல்லிட்டுங்க, செக் பண்ணிவிட்டு.